ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணா சொல்லலாம்.
அப்பா என்னப்பா அது? அப்பாப்பா
அப்பனா இவனா?
தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பெரிய மழை பெஞ்சு ஒரு மிகப்பெரிய பேரிடரை தமிழ்நாடு சந்திச்சிருக்குங்க. ஆனா இப்படிப்பட்ட பேரிடரை கூட நாங்க தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரொம்ப திமிரா பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் அந்த பேரிடருக்கு ஒன்றிய அரசுல நமக்கு ஒரு ரூபா கூட கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் ரொம்ப திமிரா பார்க்க, நாங்க என்ன ஏடிஎம் வாங்க தேவைப்படும் போது பணம் கொடுக்கணும்னு இப்ப திமிரா பேச, அதுக்கு பதில் கொடுக்குற நம்ம அமைச்சர் உதயநிதி, எங்க உங்க அப்பா வீட்டு காசே கேட்கிறோம், எங்க வரி பணம் தான் கேட்கிறோம், கொடுங்கன்னு பேசியிருந்தாரு. இதை வந்து பாஜக ஆளுங்க அப்புறம் அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப நம்ம ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட பாருங்க அப்பன்னு பேசுறாங்க, அப்படி மரியாதை குறைவா இருக்குங்க அப்படின்னு பதில் சொல்ல, அதுக்கு நான் அமைச்சர் வந்து சொல்றாரு, எங்க அப்பங்கிறத கெட்ட வார்த்தையா அப்படின்னு மரியாதை குறைவா பேசிட்டேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காருங்க.
நான் என்ன அநாகரிகமா பேசிட்டேன், என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
இல்ல, அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறது அப்படிங்கறத அவங்க
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
சரி ரைட்டு, உங்களுக்கு அது மரியாதை குறைவா இருக்குன்னு வச்சீங்கன்னா சரி ரைட்டு, வேணா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சரின் மரியாதைக்குரிய அப்பா இல்ல மாண்புமிகு அப்பா இல்ல வணக்கத்திற்குரிய அப்பா பணத்தை கேட்கிறோம், எங்க வரி பணம் தான் கேட்கிறோம், கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி நிதியமைச்சரோட திமிருத்தனத்துக்கு சிறப்பா பதிலடி கொடுத்திருக்கிற அமைச்சர் உதயநிதி தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்?
கஞ்சி மஞ்சி அடங்கோ.
தமிழ்நாடு இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய பேரிடரை சந்திச்சிருக்கு. ஆனா இதை கூடவும் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஒரு தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டேங்கிறாங்க, அடம் பிடிக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அமைச்சர் உதயநிதி கிட்ட பத்திரிகைகள் கேள்வி எழுப்ப, அது பாத்தீங்கன்னா நேத்து கூட பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு பதிவு படிச்சேங்க. அது பாஜக அரசோட இந்த ஒன்பது வருஷ ஆட்சி காலமே ஒரு மிகப்பெரிய தேசிய பேரிடர் தான், அதனால இதெல்லாம் நம்ம பேரிடரா மதிக்க மாட்டேங்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு கிண்டலா பதில் சொல்ல போயிட்டாரு.
இந்த ஒன்பதரை வருட ஆட்சி இருக்குல்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய தேசிய பேரிடர். அதனால இதை தனியா ஒரு பேரிடரா அவங்க பிரிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் கிண்டலா சொன்னாலும் கூட அதுல உண்மை இருக்கிறதா வச்சுங்களேன். சொல்லப்போனா அப்படிப்பட்ட தேசிய பேரிடரா தான் இதையே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாருங்க, தேசிய பேரிடர் அறிவிச்சாதான் இந்த மாதிரி ஒன்றிய அரசு நிதி கொடுக்கணும் எந்த ஒரு நடைமுறையும் கிடையாதுங்க. நினைச்சு பாருங்க, குஜராத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மே மாசம் வந்து தாக்டே புயல்னு ஒரு புயல் அடிக்குதுங்க. உடனே அடுத்த ரெண்டு நாள்லயே நம்ம யார் முதலமைச்சர் கிடையாது, நம்ம பிரதமர் மோடி வந்து குஜராத்துக்கு போறாரு, விமானம் மூலமா பார்வையிடுறாரு, வெள்ள ப-, விபத்துகளை பூரா வெள்ள நிவாரண பணிகளை பூரா பார்வையிடுறாரு. பார்வையிட்டு பாத்தீங்கன்னா அடுத்த ரெண்டு நாள்லயே இந்த என்டிஆர்எஃப்ல இருந்து ஆயிரம் கோடி ஒதுக்கி கொடுத்துறாருங்க. பாருங்க, சிம்பிளா ஆயிரம் கோடி வந்துருது. ஆனா தமிழ்நாடு இவ்வளவு பெரிய பேரை சந்திச்சுட்டு இருக்கு. பிரதமர் தான் இங்க வரமாட்டேங்கிறாரு, ஆனா நிதியும் வரமாட்டேங்குதுங்க. இது வரைக்கும் பாருங்க ஒரு ரூபா கூட கிடைக்கல. இதனால குஜராத்னா வந்து அள்ளி கொடுக்கறது, தமிழ்நாடுனா கிள்ளி கூட கொடுக்காம மாற்றாந்தை மாதிரி மடத்துறது, இது என்ன போக்குன்னு தெரியல. இப்படி ஒரு போக்கு தான் ரொம்ப நாள் நிலவிட்டு இருக்கு. அதாவது இந்த போக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இருக்குது. எப்படி பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு பாஜக ஆளாத நம்மள மாதிரி மாநிலத்துக்கு நிறைய வருவாய் வாங்கிட்டு வரி புடுங்கிட்டு அந்த வரி எங்க செலவு பண்றது, பாஜக ஆளும் மாநிலங்கள் செலவு பண்றக்கூடிய போக்குன்னு நடந்துட்டே இருக்கு. இது மூலமா பாஜக ஆளாத மாநிலங்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டே வருதுங்க. இது பாஜக அரசு கடந்த ஒன்பது வருஷ காலத்துல அதிகமா நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சர்வாதிகார போக்காதான் இருக்குன்னு வச்சுங்களேன். அது பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்த சர்வாதிகார போக்கு ரொம்பவே அதிகமாயிருச்சு. அது சொல்லணும்னா பல உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது மல்யுத்த வீராங்கனைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரா இருந்த பிரிஜ்பூஷன், அதாவது பாஜக எம்பிங்க, அவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அப்படின்னா அந்த மல்யுத்த வீராங்கனைகள் சொன்னது இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அதை நொட்டி மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தின் இறுதி விளைவா நாங்க வாங்கின ஒலிம்பிக் பதக்கங்களையே வந்து கங்கை ஆத்துல தூக்கி போட போறோம், எங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிற அளவுக்கு ரெஸ்டிமுக்கு போனாங்க. சரி, கடைசியா நமக்கு ஒரு நீதி கிடைக்க ஒரு சதவீதமாவது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்மளோட போராட்டத்தை கைவிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மல்யுத்த கூட்டமைப்போடைய தலைவர் தேர்தல் நடந்திருக்கு. அதுல பிரிஜ்பூஷனோட ரொம்ப நெருங்கிய நண்பரான சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தர் தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதை பார்த்த மல்யுத்த வீராங்கனைகள் இனிமேல் நமக்கு இங்க நீதி கிடைக்காதுப்பா, பாஜக ஆட்சியில் நீதி எதிர்பார்க்கறது ஏமாற்றம் தானே, அந்த சாக்ஷி மாலிக் அப்படின்னு இந்த புகார் சொன்ன இந்த மல்யுத்த வீராங்கனை வந்து ரொம்ப அழுதுட்டே இனிமேல் நான் மல்யுத்தத்தை விட்டு விலகறங்கன்னு ரொம்ப கண்ணீர் ஆதங்கத்தோடு வெளியே போயிருக்கிறாங்க. இதை கேட்டிருக்கிற பல மல்யுத்த வீரர்களுமே அதுக்கு பல கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா பஜ்ரங் புனியா அப்படிங்கிற மல்யுத்த வீரர் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றிய அரசால் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பத்மஸ்ரீ அவார்டையே வந்து திருப்பி கொடுக்குறேன்னு அறிவிச்சு பிரதமர் அலுவலகத்துக்கே போயிட்டு அவர் நடைபாதையில் வச்சுட்டு வந்திருக்காருங்க. அது மட்டும் வீரேந்திர சிங் அப்படின்னு ஒரு மல்யுத்த வீரரும் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பத்மஸ்ரீ விருதை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பஜ்ரங் புனியால ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்ட போது எங்க போனாலும் எனக்கு பத்மஸ்ரீ பஜ்ரங் புனியான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அந்த பேர் கேட்க ரொம்ப அருவருப்பா இருக்குங்க, ரொம்ப அருவருப்பான நிலையில உணர்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அருவருப்பை தாங்க நம்மளும் உணர வேண்டியதா இருக்கு இந்த பாஜக ஆட்சியில. அப்படி மல்யுத்த வீராங்கனைக்கு நீதியே கிடைக்காதுப்பா. நினைச்சு பாருங்க, மல்யுத்த வீராங்கனைக்கு நீதி கிடைக்கலன்னா பெண்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? இந்த பாஜக ஆட்சியில அதெல்லாம் கிடைக்காதுப்பா. அது ராமராஜன் சொல்றாங்க, ராமராஜ்யத்துல பெண்களுக்கு இடம் இல்ல போல இருக்கு, பெண்களுக்கு நீதி கிடைக்காதுன்னு பாஜக அந்த பிரிஜ்பூஷன் விஷயத்துல நமக்கு உதாரணமா சொல்றாங்க போல இருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாருங்க, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடுது. அதுவும் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தாக்குதல் நடைபெற்ற அதே நாள தொடங்கப்படுது. அதனால வந்து அந்த தாக்குதல பலியானவர்கள் நினைவஞ்சலி எல்லாம் செலுத்துறாங்க. அதே நாள் அங்க நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு வண்ண புகை குண்டு வீசப்படுதுங்க. புகை குண்டுன்னு சொல்லக்கூடாது, வண்ண புகை கூப்பி வீசப்படுது. அப்படிதான் பாஜக சொல்லக்கூடிய ஊடகங்களை பேசிட்டு இருந்துச்சு, வண்ண புகை குப்பி தான் வீசப்படுதுங்க. அதை ஒட்டி நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பல்வேறு எதிர்கட்சி எம்பிகளுக்குமே கண்டனம் தெரிவிச்சு அது சம்பந்தமா பிரதமர் விளக்கம் அளிக்கணும், அமித்ஷா விளக்கம் அளிக்கணும் பலரும் கேள்வி எழுப்ப, அப்படி கேள்வி எழுப்புற எல்லா எதிர்கட்சி எம்பிங்களையுமே பாஜக சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நூத்தி நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த வண்ண புகை குப்பி இருக்குல்ல, குப்பி, அந்த குப்பி உள்ள கொண்டு போறதுக்கு சில பேர் உள்ள கொண்டு போனாங்கல்ல, அவருக்கு பாஸ் கொடுத்த ஒரு பாஜக எம்பி, அவர் இன்னும் நாடாளுமன்றத்துக்குள்ளதாங்க இருக்காரு, அவர் ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா ஜனநாயகமான நாடு இல்ல. இந்த மாதிரி பாஜக பண்ணா உள்ளே உட்காரலாம், உள்ள உட்காந்து அவங்க பான் பார்க்கலாம், இந்த மாதிரி ஆட்களை கூட்டு வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எதிர்த்து கேள்வி வைக்கிற நாடாளுமன்ற எதிர்கட்சி எம்பி இருக்காங்கல்ல, அவங்க சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பி போயிருப்பா, அது ரொம்ப ஜனநாயகமான நாட்டுல நடைமுறை தான் அப்படின்னு பாஜக ஒரு புது வடிவத்தை ஜனநாயகத்தை எழுதிக்கிட்டு இருக்கு. அதுவும் நம்ம வெளியே உட்கார வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கூட்டம் போட்டு பல முக்கிய சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்திய தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிற ஒரு சட்ட மசோதா நிறைவேற்றி இருக்கிறாங்க.
அந்த சட்ட மசோதா சிறப்பு என்ன தெரியுமா? அந்த சட்ட மசோதா இதுக்கு முன்னாடி ஒரு இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காரு. அவர் யாரா நியமிப்பாங்கன்னா பிரதமர், மக்களவையின் எதிர்கட்சி தலைவர், ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மூணு பேர் சேர்ந்துதான் இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி நியமிப்பாங்க. அந்த புதிய சட்டத்திருத்தம் என்னமா சொல்றது, உச்சநீதிமன்ற நீதிபதியில எதுக்குப்பா அவரை கழிச்சு கட்டிடுவோம், பிரதமர் இருப்போம், ஒரு கேபினட் அமைச்சரை போடுவோம், எதிர்கட்சி தலைவர் அவர் இல்லைன்னு வச்சுங்களேன், மக்களவையில் ஒரு பெரிய கட்சி இருக்கு தெரியுமா, அந்த பெரிய கட்சியோட தலைவர் போடலாம்ப்பா. அப்படின்னு சொல்ல வராங்க. ஒரு பிரதமர்ப்பா, ஒரு கேபினட் அமைச்சர்ப்பா, ஒரு பெரிய கட்சியோட தலைவர் யாரு, நம்ம பாஜக தான், ஜே பி நட்டாப்பா. அப்ப நம்ம மோடி, ஜே பி நட்டா, இன்னொரு அமைச்சர் மூணு பேர் சேர்ந்து அந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யார் தேர்தலை கவனிக்க போறாங்கிற அதிகாரம் நியமிப்பாங்களாமா. எப்படி திருடங்கையிலே சாயை கொடுக்குற மாதிரி அவங்களே நியமிப்பாங்களா? அந்த தேர்தல் நியாயமானதா இருக்குமா? அது எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு பாஜக கட்சியில, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காம நிர்கதி ஆகிருச்சு. இப்ப தேர்தலும் கேலி கூத்தா மாத்திருச்சு. நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு தோதன ஒரு ஆளா நியமிச்சாங்கன்னா தேர்தல் எப்படி ஜனநாயகமா இருக்கும்? அவங்களுக்கு தோதாதான் இருக்கும். அதாவது எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சி மட்டும் தாங்க வெற்றி பெறும் நிலைமைக்கு பாஜக இந்தியா கொண்டு போயிட்டு இருக்கு. இது ஒரு பாசிச போக்காதான் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி அதாவது என்னன்னா பாசிசம்னு அறிவிக்கப்படாத ஒரு சர்வாதிகார பாசிச நோக்க நகர்த்தி இந்தியாவை பாஜக கொண்டு போயிட்டு இருக்கு. அதாவது இதுக்கு ஒரே முடிவு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக இவ்வளவு தில்லாலங்கடி வேலை செஞ்சாலுமே கூட வெகு மக்கள் பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெற வச்சா மட்டும்தான் பாஜக அந்த போசிச போக்குக்கு ஒரு முடிவு கெட்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், இப்படி அஞ்சு மணி நேர தேர்தலில் பாஜக என்ன பண்ண நினைக்கிறீங்க? நல்ல திட்டம் பண்ண நினைக்கிறீங்களா? தெலுங்கானா வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து காங்கிரஸ் அறிவிக்குதுன்னா, மத்திய பிரதேசல பாருங்க, திறந்தோட இறைச்சி கடைகளை மூடுறது என்ன, இந்த மாதிரி ஒளி பெருக்கி இருக்க தெரியுங்களா, மசூதியில வைக்கிறது அதை தகர்த்தது என்ன, இந்த மாதிரியான மதவாத போக்குகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது முதல் தடவை ரெண்டாவது தடவை வரும்போது வேறு உண்டிடுச்சு. அடுத்த தடவை ஓட்டு போட உட்கார வச்சுங்களேன், நம்ம முதல்ல துண்டை போட்டு முழுக்க முழுக்க இது ஒரு மதவாத நாடா மாத்திரங்கள் வேலைகளை பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோட பல்வேறு உதாரணங்களா தான் இப்ப இருக்க நடைமுறை உதாரணங்கள் நினைச்சு பாருங்க. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, நாடாளுமன்றத்துக்கு எம்பிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலைமை தேர்தல் அதிகாரி அவங்களே நியமிச்சு தேர்தலை சந்திப்பாங்கன்னா தேர்தலில் ஜனநாயகத்தன்மை இருக்காது. ஒரு பாசிட்டிவ் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்திய மக்கள் ஜனநாயகம் ஒண்ணு அனுபவிக்கணும்னா பாஜக ஆட்சி கொண்டு நகர்த்தினாதான் ஒரே முடிவா இருக்கும். அதை இந்திய மக்கள் அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு கட்டாய தேவையில நம்ம இருக்கோம்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.